வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்குங்க. இனி வருகின்ற காலங்களில் மகர ராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரக நிலை மாற்றம் எப்படி, இந்த மாதத்துல உங்களுக்கான நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்ப்பதாக இருந்தாலும் ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசியில பிறந்த உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள்னே திருவோணம் அவிட்டம் மூன்று இரண்டாம் பாதங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்துல உங்க ராசியில கிரக நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனினே, ராகு ரண ருண ரோகஸ்தானத்துல குருனே, கலத்தர ஸ்தானத்துல சுக்கிரனோ, அஷ்டம ஸ்தானத்துல சூரியனே, புதன் கேது பாக்கியஸ்தானத்துல செவ்வாய்னு, லாபஸ்தானத்துல சந்திரனு வலம் வரப்போகுது. இந்த மாதத்துல தொடக்கத்திலே பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்துல இருந்த புதனும் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினான்காம் தேதியில பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்துல இருந்து செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுது. பதினைந்தாம் தேதியில பார்த்தீங்கன்னா கலத்தர ஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்துல இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுது. இருபத்தி ஒன்பதாம் தேதியில பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல இருந்து புதனும் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுது. இந்த மாற்றத்தால் உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை குறிப்பிட்ட ராசி கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடப்பெயர்ச்சியை மாற்றிக்கொள்ளும். அந்த வகையில சில ராசிக்கு நல்ல பலனையும் சில ராசிக்கு சில கெடுதல் பலனையும் ஏற்படுத்தும். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நடக்க இருக்குதுங்க. முதல்ல வருகின்ற பதிமூணு பதினான்காம் தேதியில சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. வரக்கூடிய பதினேழாம் தேதியில புரட்டாசி மாதம் பிறப்பதால சூரியனும் முன்தினம் புதனும் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்க இருக்கிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பதினான்காம் தேதிக்கு பிறகுதாங்க மூன்று ராசிகளும் அதீத அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாக இருக்குதுங்க. வேலையில பலுன்னு அழுத்த வலு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதான். சிறு சிறு அடிபடுதல் அரசு துறை அதிகாரிகளுக்கு இருப்பவங்களுக்கும் கல்வி நிறுவனத்திலையும் மருத்துவர்களுக்கு பாதிப்புகளையும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்போகுது. பதினான்காம் தேதியில எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அரசு துறை அதிகாரிகளுக்கு அரசாங்கத்துக்கும் பெரும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்க ராசியில வரக்கூடிய பதினைந்தாம் தேதியில அஷ்டமத்துல நான்கு கிரகங்கள் இருக்க போகுதுங்க. மகர லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்படக்கூடுது. தாங்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். பெரியவர்களால பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பெயர் கெட்டு போகக்கூடிய அளவுக்கு பாதிப்பு உண்டாக இருக்குது. பெரிய டார்ச்சர்களுக்கு மத்தியில மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துக்கு சூரியனும் புதன் போவதால வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கி தருதுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு செலவுகள் கூடலாம். அரசு காரியங்களில் ஈடுபட ஆரம்பிப்பீங்க. கோவில் கட்ட போவீங்க. உங்க முன்னிலையில சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது. ஆனா அழுத்தம், டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்னாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் இருந்து விடுதலை அடைவீங்க. அரசு சார்ந்த துறைகள்னு கெமிக்கல் கட்டுமான துறையில இருப்பவங்களுக்கு பெரிய அளவில் ஏற்பட போகுதுங்க. விற்க முடியாத இடம்னே நிலங்களை விற்று முடிக்க போறீங்க. பெரிய பணம் கண்டிப்பாக உங்க கைக்கு வந்து சேருங்க. பணவரவு அதிகரித்திடும். பொருளாதாரத்துல ஏற்றம் காண்பீங்க. வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய போகுது. உங்க மீது நம்பிக்கை வைக்க வேண்டுங்க. அனைவரும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நிதானம், பொறுமையை கடைபிடிப்பது தான் நல்லது. இந்த காலத்துல நீங்க ரங்கநாதன் பெருமாளை வழிபடுவது சகல விதமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி தருவாரு. பண கொடுக்கல் வாங்கல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். தெரியாத நபர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. பண விஷயங்களை ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துல அமர்வதால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதான். விபத்துக்கள் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனங்களை வண்டிகளை செல்லும்போது கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சிக்கிக்கொள்ளாம மற்றவர்கள் பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதும் நல்லது. மகிழ்ச்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எழுபது சதவீதமும் பொருளாதார ரீதியாக எண்பது சதவீதமும் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. ஆனந்த பத்மநாதமனை தொடர்ந்து வழிபட்டு வர நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. எத்தனை தடை வந்தாலும் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காத நபர்கள் தாங்க நீங்க. அதிகளவில் நன்மைகள் உண்டாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதே இனி நடக்க ஆரம்பிக்கும். அனுகூலமான பலன் உண்டாக போகுது. பண வரத்து இருந்துடுங்க. எதிர்ப்புகளை விலகி முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கான உதவிகள் கிடைத்திடுங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைத்திடும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தொடர்பான காரியங்களை சாதகமான பலன் பெறும். வியாபார போட்டிகள் உங்களுக்கு குறைந்திடுங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பீங்க. தொழில் விரிவாக்கத்திற்கு நீங்க தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைத்திடும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரியுடைய ஆதரவு நீங்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக நீங்க வெளிநாடு செல்ல வேண்டியதாக கூட இருக்கலாம். குடும்பத்துல சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது.
கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுல அன்பு அதிகரித்திடுங்க. பிள்ளைகள் உங்க சொல்படி நடப்பது உங்க மனதுக்கு திருப்தியை உண்டாக்கி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. பெண்களுக்கு பணவரத்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி இருக்குது. எடுத்த காரியங்களை நீங்க சாதகமான பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளை மீறி முன்னேறக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. சகாக்கள் மத்தியில ஆதரவு உங்களுக்கு பெருகிடுங்க. வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ளாதீங்க. கலைத்துறையினர் பொறுத்தவரை படைப்பு திறன் வளர்ந்திடுங்க. பொது நிகழ்ச்சிக்காக தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாக போறீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்க முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பாராத உயர்வு கிடைத்திடுங்க. உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் நிறைந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க எடுக்கின்ற காரியங்கள் தாமதமாக போனாலும் நல்லபடியாக முடிந்துடுங்க. உங்க வார்த்தைக்கு வெளி வட்டாரத்துல பார்த்தீங்கன்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். உங்க பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவங்க நினைப்பவங்க எல்லாம் வாய் மூடி பார்க்க போறாங்க. அதனால் அளவுடன் பேசுவது நல்லது. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. வாகனங்களை செல்லும் போதும் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துல வேகமான போக்கு காணப்படுதுங்க. சரக்குகளை நீங்க அனுப்பும்போது பாதுகாத்து வைப்பது தான் நல்லது. கிடப்பில் இருந்த கடன்களை பைசாலாகும். உத்தியோகத்துல இருப்பவங்க மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது தாங்க உங்களுக்கான நல்லது. செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உங்களுக்குள் உண்டாகும். குடும்பத்துல இருப்பவங்களுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனமாக கையாள்வது தாங்க நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை வரலாம். ஆனா சரியாகிடும். பெண்களுக்கு வீண் பிரச்சனைகளை தலையிடாம ஒதுங்கி விடுவது தாங்க நல்லது. கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மன மகிழும்படியான சூழ்நிலை நடக்க போகுது. அரசியல் துறையினருக்கும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில அதிக கவனம் செலுத்துங்க. கவனமாக அடுத்தவருடன் பழகுவது நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. வாகன லாபம் ஏற்படுங்க. தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை முற்றிலும் தவிர்த்திடுங்க. வெளி தொடர்புகள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. செலவுகளை குறைக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கௌரவம் உங்களுக்கு உயர்ந்திடுங்க. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது. உடல் உபாதைகள் இருந்தாலுமே இக்காலகட்டத்துல அனைத்தும் தீர்ந்துடும். வீண் வழக்குகளில் இருந்து விடுபட போறீங்க. அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாக தான் உங்களுக்கு முடியும். வெளியில கொடுத்திருந்த பணம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சிலர் மனம் விரும்பிய வீட்டிற்கு குடி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தக்க சமயத்துல உயர்ந்தவருடைய நட்பை நீங்க பெற்று கௌரவ குறைவு இல்லாம காக்கப்படுவீங்க. கவலை போயிருந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும். உறுதியின்றி செய்த வேலைகளை ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அவை மளவளவென தி நடந்து முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்ட காரியங்களை ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கிக் கொள்வது தான் நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு உதவுங்க. சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. பணவரத்து நன்றாக இருக்குது. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயர்ந்துடுங்க. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்க பேச்சில் இனிமை, சாதுரியம், எடுத்த காரியம் எல்லாம் உங்க கை கூடி வரக்கூடிய பயணங்களை நீங்க ஏற்படலாம். ஆன்மீக பணிகள்ல நாட்டம் உங்களுக்கு அதிகரித்துடுங்க. உங்களது பொருட்களை கவனமாக நீங்க பார்த்து வைத்துக்கோங்க. வாகனங்களை நீங்க செல்லும் போது ஆயுதம், நெருப்பு இவைகளை கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஏழு தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.